வராங்க என்ன பாதை ஃபுல்லா வராங்க. இங்கால பாருங்க, ரெண்டு பேர் வராங்க. அவர் ஒருத்தர் போன்ல வரார். போன்ல நினைக்கிற யாரோட காய்ச்சி கொண்டு வரார். கவனிப்பு போன்ல தான் இருக்கும், ரைட்? பாதைக்கு இருக்காது. இவ்வாறு நடக்கும்போது பாதையில் வாகனங்கள் மூவ் ஆகும். எனவே இடம் கிடைக்காது. ரெண்டு வாகனம் மூவ் ஆகும் போது விபத்துகள் ஏற்படலாம். ரைட். வந்து வீட்டு தேவையெல்லாம் கிடைக்கிறது பாதையில நடுவில் இருந்து தான். ரைட். பாதை எங்களோட சொத்து இல்லை. பாதையில் பயணிக்கும் போது பாதுகாப்பு பயணிக்க வேண்டும். எங்களுக்கு மட்டுமல்ல நடக்கிறதுக்கு பாதை உள்ளது, வாகனங்களும் மூவ் ஆக வேண்டும். எனவே வாகனங்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் தான் நாங்கள் பாதையில் நடக்க வேண்டும். இவையில் நடந்தது சரியா தவறா? பிள்ளையா? பிள்ளைய பாதையின் ஓரமாக தான் வச்சு கூட்டிக் கொண்டு வரவர். நான் அம்மா தான் பாதை பக்கம் வாகனம் வரும் இடத்துல நிற்கிறார், பிள்ளைய ஓரமாக கூட்டிக் கொண்டு வரவர். மற்ற அந்த போன்லாம் காய்ச்சி கொண்டு போனாக்களும் சரியான முறையில் வலப்பக்கமாக போகிறார்கள். இந்த மாதிரி நிலையில் வாகனங்கள் கட
எல்லாம் வாங்குறேன்.
ඇයි මහත්තයෝ මේ ෆෝන් ෆෝන් ගන්නෙ?
ஏன் ஐயா கோன் கோன் அடிச்சு அடிச்சிருக்கீங்க?
මෙච්චර මේ සුදු ඉරි ඇඳලා
இப்படி இந்த பெரிய ஒரு வெள்ளை கோடு அடிச்சிருக்கு.
මිනිස්සු මාරු වෙන පින්තූර දාලා
ஆட்கள் ரோட்டை கடந்து போகலாம் என்று சொல்லி போட் போட்டிருக்கு.
මේවා අපට තමයි යන්න තියෙන්නේ.
மே இந்த பாதசாரி கடவை எங்களுக்கு தான் போக இருக்கு.
ආපු වෙලේ ඉඳන් පාප්පෝ.
வந்த நேரத்துல இருந்து பாப்பா பண்ணி கோன் அடிச்சுட்டு இருக்கிறேன்.
ஓ ஓ என்ன நடக்குது? என்ன நடக்குது? வாகன தடுங்க, வாகன தடுங்க. எங்க இங்க வாங்க, இங்க வாங்க. ஆஹா, இங்கால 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 வாங்க, இங்க வாங்க.
බලන්න මැලිකේ අපි මෙච්චර මහා මාර්ග මාර්ග ගිහිල්ලා
ரைட், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன நடந்தது? இங்கால வாங்க. என்ன ரோட்ல சண்டை பிரச்சனை? என்ன என்ன பிரச்சனை? உங்களோட பேர் என்ன?
මහත්තයෝ කන්දසාමි
ஆ, கந்தசாமி. ஊர் சொந்த இடம் எங்க
මහත්තයෝ
இருக்கும்? பாதசாரி கடவைக்கு சிவப்பும் பச்சை எலியும் இருக்கும் போது நாங்க எந்த நிறம் இருக்கைக்கு பாதையை கடக்கலாம்? சிவப்பு இருக்கும் போதா, பச்சை நிறம் இருக்கும் போதா? பச்சை. இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுவோமே. பச்சை நிறம் இருக்கும் போது. வெரி குட், நல்ல சவுண்ட்ஸ் இருக்கு. ஆனா காணாத, இன்னும் கொஞ்சம் சவுண்ட்ஸ் கூட்டணும். பச்சை நிறம் இருக்கும் போது இருக்கும் போது தான் பாதையை கடக்கணும். அது ரெண்டாவது இடம், பெலிகன் கடவை. மூன்றாவது இடம், சில இடங்கள்ல நகரத்துகள்ல இருக்கும் சுரங்க வாயில்கள். பாதைக்கு கீழாக போற சுரங்க வாயில்கள் இருக்கும். நீங்க இந்த ஜஃப்னால இல்ல வெளியில கேண்டி அப்படி இல்லைண்டா கொழும்பு போனேன்டா சில இடங்கள்ல சுரங்க வாயில் இருக்கு. அந்த சுரங்க வாயில்ல நாங்க பாதை குறுக்காக கடக்கலாம். நான்காவது இடம் வந்து மேம்பாலங்கள். மேம்பாலங்கள் இருக்கிற இடத்துல பாதை குறுக்கு குறுக்காக நாங்க மேம்பாலத்துல கடக்கலாம். ஐந்தாவது இடம் வந்து நீங்க கண்டிருப்பீங்க, போலீஸ்ல வந்து டிராபிக் பாதுகாப்பு கடவை. அப்படி இல்லைன்னா உங்களோட ஸ்கூல் அடியெல்லாம் போலீஸில் வந்து டிராஃபிக் செய்யணும் என்ன. அது தவிர உங்களோட ஸ்கூலில் டிராஃபிக் வார்டன் இருக்கிறாங்க தானே, போக்குவரத்து காப்பாளர், அவர் இருப்பார். அந்த ஜாக்கெட் ஒன்று போட்டு வந்து உங்களுடைய ஸ்கூலில் உள்ள பிள்ளைகள் போக்குவரத்து நெறிப்படுத்துகிற இடம். அந்த இடங்கள்ல பாதை குறுக்காக பாதுகாப்பாக கடக்கலாம். ரைட், பட்டா வண்டி ஒன்று பயணிக்குது. பின்னால் நினைக்கிறேன் ஃபுட் சைக்கிள் ஒருத்தர் வாரார். நினைக்கிறேன் வேறு ஏதோ கவனத்தில் தான் போறார். ஓ, முன்னால பாதை ஒருத்தர் திடீர்னு கடக்கிறார். அந்த வண்டி பிரேக் ஆகுது. பின்னால பக்கத்துல இதோட டிஸ்டன்ஸ் பேராதால பக்க.